Hi friends, welcome back to our channel. தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய கோர்ஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதோட கண்டினியூஸாக இன்றைக்கி என்ன கோர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சயின்ஸ்லேயே இன்ட்ரெஸ்டான கோர்ஸ் தாங்க B.Sc Microbiology. நீங்கள் B.Sc Microbiology முடிக்கிறதுக்கான eligible, duration, fee structure and college details இதை பற்றி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எஜுகேஷன் சம்மந்தமாக நாங்கள் போடுற வீடியோஸில் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே ஃபைன், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். B.Sc Microbiology இதோட எலிஜிபிள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 12th pass பண்ணியிருக்கணும். 12th physics, chemistry, botany, zoology and then pure science இந்த கோர்ஸ் எடுத்து முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் B.Sc Microbiology தாராளமாக எடுத்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அண்ட் then 12th நீங்கள் 50 to 60% mark score பண்ணியிருக்கணும். அப்போ தான் B.Sc Microbiology உங்களால் சூஸ் பண்ண முடியும். அண்ட் then B.Sc Microbiology இதோட டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 3 இயர்ஸ். நீங்கள் 3 இயர்ஸ்லேயும் 6 செமஸ்டர் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். பேசிக்காக மைக்ரோபயாலஜி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி குட்டி கண்ணுக்கே தெரியாத மைக்ரோ ஆர்கானிசத்தோட ஃபிசியாலஜி, ஜெனடிக்ஸ் இதை பற்றி படிக்க போகிற கோர்ஸ் தாங்க BSc microbiology. Like virus, bacteria, protozoa, fungi இந்த மாதிரி வைரஸ்லாம் பற்றி நீங்கள் டீட்டெயிலாக படிக்கிறது தான் BSc microbiology. And then BSc மைக்ரோபயாலஜிங்கிறது ஒரு அண்டர் கிராஜுவேட் கோர்ஸுங்க. இப்போ இது நிறைய பேர் சூஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. B.Sc Microbiology இதோட கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டியும் இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. தென் B.Sc Microbiology இந்த 3 வருஷமும் நீங்கள் பேசிக்காக என்னென்ன சப்ஜெக்ட் பற்றி நீங்கள் ஓரியன்டாக பார்க்க போகிறீங்க அப்படின்னா biophysics, biochemistry, bio mathematics, cell structure, microbial reproduction, bio informatics, industrial microbiology, food microbiology and then etcetera இந்த மாதிரி வேரியஸ் சப்ஜெக்ட் நீங்கள் வந்து இந்த 3 வருஷமும் பார்க்க போகிறீங்க. அண்ட் then இதை முடித்து ஹையர் ஸ்டடீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி மைக்ரோபயாலஜிலேயே செப்பரேட்டாக வெவ்வேறு கோர்சஸ் இருக்குது. Example agriculture microbiology, industrial microbiology, food microbiology அந்த மாதிரி சூஸ் பண்ணி படிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் MSc genetics, MSc biotechnology, MSc bio informatics, MSc molecular biology and then MBA, MMS இந்த மாதிரி கோர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணி உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க நீங்கள் அதை சூஸ் பண்ணி உங்கள் ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் டிப்ளமோ ஆப்ஷன்ஸும் இதுக்கு நிறைய இருக்குங்க. அண்ட் then நீங்கள் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா அகாடமிக் லைன்லேயே நீங்கள் ஒர்க் பண்ணலாம். லைக் டீச்சர், ப்ரொஃபஸர் அந்த மாதிரி லைன்லேயே ஒர்க் பண்ணலாம். அண்ட் then company சைஸில் இப்போ research and development sector, pharmacy companies and then biotech companies அந்த மாதிரி சைட்லேயும் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். பிளேஸ்மெண்ட் கம்பெனிஸ் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா Cipla, SGS, Indian private limited companies இந்த மாதிரி பெரிய கம்பெனிஸ்லாம் நீங்கள் பிளேஸ் ஆகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. B.Sc Microbiology இந்த கோர்ஸோட டீட்டெயில்ஸ் இன்னும் உங்களுக்கு வேணும், இந்த காலேஜ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அதை பற்றி details, fees structure and then college details எல்லாமே சொல்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் then யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் then subscribe பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.